Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
எதுனா பார்த்தோம்னா எஸ்ஐஆர் எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் தவெகவினர் வந்து மிக பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டங்கள்ல ஆங்காங்கே மாவட்ட தலைநகரங்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் வந்து தற்போது தமிழ்நாடு முழுவதும் பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்றைய தினமே வந்து விஜய் அவர்கள் வந்து வீடியோவில் எஸ்ஐஆர் குறித்து விளக்கி பேசியிருந்தாரு. நீங்க இந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
கண்கட்ட பின்னே சூரிய நமஸ்காரம். விஜய் எப்பயுமே அவர் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் விழிச்சு பார்ப்பார். ஏன்னா அவருக்கு நிறைய வேலை, நிறைய வேலைன்னா அவங்களுக்கு தெரியும்ல, நிறைய அளவுக்கு என்ன வேலை அவருக்கு?
சார் எனக்கு தெரியல சார்.
இல்லை, திரைப்படத்துக்கு போறது இல்லைங்க, திரைப்பட தளத்துக்கு நேராக போயிடுவாரு.
ஓகே
நேரம் தவறாமல் ஒன்பது மணிக்கு கால் சீட்டு கொடுத்தா எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு இருப்பாரு. ஏன்னா இருநூத்தி இருபது கோடி, இருநூத்தி ஐம்பது கோடி, முந்நூறு கோடி இல்லை, அங்க நேரம் தவறாம போயிடுவாரு. நேரம் தவறாம படத்துக்கு கால் சீட்டு கொடுத்தா போகக்கூடிய ஒரே ஆள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நேரம் தவறாத நடிகர் யாருன்னு கேட்டா விஜய். ஆனா கரூருக்கு கூட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு இதுக்கு நேரம் தவறு ஏன்னு கேட்டா அவர் கால் சீட் இல்லாத நேரங்கள்ல ஃப்ரீயா இருப்பார். பனையூர் பங்களால அவரை யாரும் கூத்தும் கும்மாளம் இல்லை, அவர் கும்மாளத்தோட இருப்பார், கூத்தோட இருப்பார், ஊத்தோட இருப்பார்.
ஓகே
அதனால அவரை பொறுத்தளவுல அவர் ஒரு ஜாலி மேன். அவரை போய் இவங்க பாவ இவங்க கள்ளச்சி கள்ளலாட்டி விற்கிறதுக்கும் புஷி பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வந்து இப்போ மதுரையை தமிழ்நாட்டை பாண்டிச்சேரி ஆக்குறதுக்கு பாரு விட்டு நடத்த விட்டுருக்கான். அவனும் பாவம் இறங்கி இருந்தாலும் இறக்கி விட்டுருக்காங்களே தவிர விஜய் நல்ல மனுஷன். இரநூத்தம்பது கோடி தொழிலுக்கு கரெக்டாக வேலை பார்ப்பார், போவார். இவங்க வந்து தேவையில்லாமல் கொண்டு ஜாலி மேன், ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஆள், அடிக்கல் ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
அடிக்கிற ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சார்.
அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஆளை கொண்டு வந்து இறைச்சி அரசியல தவெக தற்கூரி பயல்களை கொண்டு வந்து இறக்கி எங்க நீங்க எங்கேயோ கூட்டம் ஆர்ப்பாட்டம். என்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த எஸ்ஐஆர் எதிர்த்து மிகப்பெரிய தோழமை கட்சிகளை அழைத்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தோழமை கட்சிகள் கூட்டத்தை கூட்டி ஒன்றிய அரசுக்கு எதிராக மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று மனு தாக்கல் செஞ்சிருக்கிறோம். இந்த எஸ்ஐஆர் அவசரம் அவசர குலமாக போட்டிருக்கிட்டு ஒன்றிய அரசை நேரடியாக நம்முடைய தளபதி ஸ்டாலின் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் நேரடியாக குற்றம் சொல்றான். ஏன்டா அவ்வளவு அவசரப்படுத்துறீங்க? பீகார் நீங்க பீகார் தேர்தலை வச்சுக்கிட்டு மனசுல வச்சுக்கிட்டு பீகார் வெற்றியை மனசுல வச்சுக்கிட்டு இங்க நீங்க பண்றீங்க.
நாங்க எஸ்ஏஆர்வே எதுக்கல, எஸ்ஏஆர் வரட்டும், கால அவகாசம் கொடு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல தொடங்குது, ரெண்டாயிரத்தி அஞ்சுல முடிஞ்சுச்சு, மூணு ஆண்டுகள் அவகாசம். இதென்ன மூணு மாசத்துக்குள்ள தேர்தல் வருது, அதுக்குள்ள என்ன யாரை நீக்க சதி பண்றீங்க? எழுத்தறிவு படிப்பறிவு இல்லாத சாதாரண விவசாய ஏழை எளிய மக்களுடைய வாக்குகளை பறிப்பதற்கான திட்டம், இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பறிப்பதற்கான திட்டம், குறிப்பாக பெண் வாக்காளர்களை பறி, ஆனா அவங்க தான் அதிகமா வேலைக்கு போறாங்க. இப்ப வீட்டுல மூணு ரூபா வந்து வாப்பானா ஆள் அப்படின்னா வாக்கு சேர்க்க மாட்டேன், வாக்காளர் பட்டியல் நீக்கப்படும். வாக்காளர் பட்டியல் நீக்கினா என்ன? ராமன் ஆண்டா என்ன, ராவண ஆண்டா என்ன, ஓட்டு போடாட்டி போவோம் அப்படின்னு நீங்க இருக்க முடியாது. நீங்க வாக்காளராக இல்லைன்னா அடுத்து பாஜக திட்டம் என்னன்னு கேட்டா, வாக்காளராக இல்லாதவர்கள் இந்திய குடிமகன் அல்ல, குடிமகள் அல்ல. அப்ப என்ன செய்யறது? நீ வீட்டுல இருக்க முடியாது, உனக்கு சொந்த வீடு கிடையாது, சொத்து கிடையாது, உனக்கு படிப்பு கிடையாது, நீ அகதி. நாங்க மூணு நேரமும் களி ஆக்கி போடுவோம், அகதி மூலம் உட்காந்து சாப்பிடுன்னு சொந்த நாட்டு மக்களை, இந்த மண்ணின் மைந்தர்களை, பூர்வ குடிமக்களை சொந்த நாட்டில் அகதியாக்குறதுக்கான திட்டம் தான் எஸ்ஐஆர். இதை தெளிவா திராவிட இயக்கம், பொது உடைமை இயக்கம், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளும் தெளிவாக பேசிட்டு வர்றோம், விளக்கம் வர்றோம். தெருமுனை கூட்டம் நேற்றைக்கு திருநெல்வேலியில பேசுறேன், மதுரை கூட்டம், ஆர்ப்பாட்டம் தொடர்ச்சியா நடத்துறான். பதினஞ்சு நாள் கழிச்சு இப்பதான் கொஞ்சம் ஓவர் ஆயிட்டான் பொழுது. கரூர் பிரச்சனைக்கு முன்னாடி ஓவர் ஆயிட்டு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு எந்திரிச்சு பார்ப்பான் பொழுது. அவன் நமக்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் என்றா விஜய்க்கு நாற்பத்தெட்டு மணி நேரமோ அறுபது நேரம் கழிச்சு தான் முழிச்சு பார்ப்பாரு பொழுது. நேற்று தான் பார்த்துட்டு ஒரு வீடியோ போடுறாரு, எஸ்ஏஆர் சார் சிஎம் சார் அப்படின்ற மாதிரி எஸ்ஏஆர் அப்படின்னா என்னடா வீடியோல சொல்லியிருக்காரு, பரவாயில்லையே எஸ்ஏஆர் பேசுறாரு பாஞ்சு நாள் கழிச்சு அதுன்னு பார்த்தா எஸ்ஏஆர் கொண்டு வந்தது யார்? உன் வாயிலிருந்து வந்துச்சா? ஒன்றிய அரசை பத்தி நீ பேசிருக்கியா? சிறப்பு சீர்திருத்தம் அவசியமா? ஒன்றிய அரசு திரும்ப பெறு, நிறுத்தி வை, சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பாக எஸ்ஐஆர் கொண்டு வா. ஒன்றிய அரசுக்கு தவெக தலைவர் விஜய் அதிரடி அறிக்கை இருக்கா? தூ செத்தவங்கையில வெத்தலை பார்த்து கூத்து மாதிரி பேசுற. என்ன பேசுறாரு? எஸ்ஏஆர் வந்து ஃபார்ம் தரமாட்டேன்றாங்க. யார் தரமாட்டேன்றா? ஃபார்ம் வந்து திமுக காரன் தான் உனக்கு கொடுக்கணுமா? உனக்கு வழியே தெரியாதா? ஃபார்ம் வந்து பிஎல்ஓ யாரு? பிஎல்ஓ பார்த்து ஒரு வட்டச்செயலாளர் போய் பார்த்து வாங்க வேண்டியதானே? எல்லா இடத்துலையும் ஃபார்ம் கிடைக்குது. கலெக்டர் ஆஃபீஸருக்கு, தாசில்தார் ஆஃபீஸருக்கு வாங்கு. நீ ஒரு கட்சி தானே, வாங்கி நீயே உன் தொண்டர்களை அனுப்பிச்சு விட்டு, உன்னுடைய அணில் குஞ்சுகளை அனுப்பிச்சு விட்டு வீடு வீடா போ. திமுக என்ன பண்ணிட்டு இருக்கு? தாவேக்காக்கு பாறை கொடுக்கான்னு சொல்ல முடியுமா திமுக கார?
ஏன் வந்து பொய் பேசுற? கரூர்ல நீ லேட்டா போன, காலதாமதா போன, கூட்டத்தை சேர்த்தீங்க, சேர்த்து கொண்டுட்டீங்க, கொண்டுட்டு இரங்கல் தெரிவிக்காம ஓடியாந்துட்டீங்க. ஓடியாந்துட்டு இதே மாதிரி மூணு நாளா தண்ணி அடிச்சு படுத்துக்கிட்ட பனையூர் பங்களால பாஜக உனக்கு முட்டு கொடுத்தான். ஒரு காலு கையும் தூக்கி விட்டு அவனை வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி. இங்கிட்ட எடப்பாடி பழனிசாமி ஒரு காலு கை தூக்கி நிப்பாட்டி உன்னை குளிப்பாட்டி செண்டடிச்சு உன்னை இதே மாதிரி ஒரு வீடியோ போட விட்டாங்க. கரூர் நடந்தது நான் லேட்டா போனதுன்னு சொல்லியிருந்தா நீ மனுஷன், நான் லேட்டா போனதுனாலதான் நடந்துச்சுன்னா நீ மனுஷன். போதை தெரியல பிள்ளைக்கு, குருமூர்த்தி நல்லா தெளிச்சு குளிப்பாட்டி திமுகவை அட்டாக் பண்ணி பழிய திமுக மேல போட்டு, பாவம் முதலமைச்சர் சென்னையில இருந்தார், அவரை நள்ளிரவுல கொண்டு வந்து கரூர்ல விட்டுவிட்டு நீ கரூர்ல இருந்து நாற்பத்தி ரெண்டு பேரை கொலை பண்ணிட்டு யாராவது போவானா? நல்லா ஒரு இது படம் கூட ஒன்று படம் வந்துருச்சு. அந்த நடிகை யாரோ ஒரு நடிகை படத்தை போட்டு நல்ல வேலைக்கு உன் கூட நான் கோயம்புத்தூருக்கு வராமல் போயிட்டேன், இல்லாட்டி மூணு பேரும் அடிச்சு தூக்கிட்டு போயிருப்பேன், என்னையே நீ அப்பயே விட்டுட்டு ஓடியாந்துருப்ப கரூர்ல வந்தது மாதிரின்னு ஒரு நடிகை படத்தை போட்டு விஜய் படத்தை போட்டு ஒரு கேலியா போட்டிருந்தாங்க. அதான் நடந்திருக்கா. உன்னை நம்பி யார் இருக்க முடியும்? அதான் இன்னைக்கு பாக்குற ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்க, எங்கேயும் கூட்டம் இல்லை. இப்ப நான் ஒரு திருமணத்துக்கு போயிட்டு பழங்கானத்து வழியா வர்றேன், ரோடு காத்து வாங்குது. ஏன்னா வீட்டுல தாய் தகப்பன் மனைவி அக்கா தங்கி ஏப்பா தம்பி போயிடாதப்பா, விஜய் நம்பி போனா மரணம் தான். அது சுடுகாட்டு கட்சி, அது மயான கட்சி. ஆரம்பிச்சிருந்து பாருங்க, உளுந்தூர்பேட்டிலிருந்து பாருங்க, எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் மயானம்தான் மரணம் தான், மரண ஊழ கட்சி. தயவு செஞ்சு போயிடார தம்பின்னு அக்கா பூரா தம்பிகளை, அண்ணன் பூரா தங்கச்சிகளை, கணவன் பூரா மனைவிய, மனைவி பூரா கணவனை, விஜய் ரசிகர்கள் பூரா வீட்டுக்குள்ள பெரிய கருத்து மோதல். விஜய் கூட்டத்துக்கு மட்டும் போயிடாது, எங்கேயும் போயிரு. விஜய் கூட்டத்துக்கு போறதும் சரிதான், சுடுகாட்டுக்கு போறதும் சரிதான், விஜயை நம்பி போறதும் சரிதான், மயானத்துக்கு போறதும் சரிதான். மயானத்துக்கு நம்மளே குழியை தூண்டி நம்மளே உள்ள விழுகிற மாதிரி தான். தயவு செஞ்சு போராடான்னு சொல்லி எல்லா வீட்லையும் தாய் தகப்பேன் பெற்றோர்கள் பூரா நிறுத்தி வச்சுட்டாங்க. உங்களுக்கு கூட்டம் ரோட்ல பாக்குறேன், ஒரு வேலை காணோம். தமிழ்நாடு பூரா விசாரிச்சு பார்த்தேன், நம்முடைய நிருபர்கள் வகையில விசாரிச்சா தமிழ்நாடு முழுவதும் கூட்டமே இல்லை. ஏன்னா நீ வந்து ஒரு ஏமாற்று பெருவழி. இறந்தவன் கண்ணீரை கூட நேரடியாக வீட்டுக்கு போய் அவன் கண்ணீரை துடைச்சு விட முடியாதவன். ஒரு நாள் போகாம இருக்கலாம், மறுநாள் போயிருக்கலாம், மறுநாள் போல வந்து நாள் போகலாம். எல்லாத்தையும் ஏசி பஸ்ஸை பிடிச்சி, ஏசி காரை பிடிச்சி, ஏசி பங்களால உட்கார வச்சு, ஏசி காட்டேஜ் போட்டு, அந்த ஏசி காட்டேஜில் வந்து தனித்தனியா காலில் விழுந்ததை பத்திரிக்கையாள சந்திக்காம அவங்க மூலியமா சொல்ல வைக்கிறேன்ப்பா.
ம்
நீ எவ்வளவு பெரிய திரைக்கதை வசனா நாடகத்துக்காரன். இப்ப எஸ்ஏஆர் எதிர்த்து யாரை எதிர்த்து பேசுறான்? நீ எஸ்ஏஆர் எதுக்குறியா இல்லையா? நேற்று நீ கொடுத்த அந்த வீடியோ ஆடியோல எஸ்ஏஆர் எதுக்குறியா ஆதரிக்கிறியா?
இது எஸ்ஏஆரை கொண்டு வந்தது திமுகவா ஒன்றிய அரசா? உன் தோ உன் அனில் குஞ்சலுக்கு விவரம் இல்லாம இருக்கு. அவன் நல்லா என்ன கொடுத்துருக்க?
அப்படி இருந்து பார்த்தா கோயம்புத்தூர் பூத் கமிட்டி மாநாடே நடத்தினாரு
பூத்து கமிட்டி மாநாடுன்னு போட்டு அதில் விழுந்தாங்க மரக்கிளையில இருந்து. இதாண்டா பூத்து கமிட்டி, டம்மு டம்னு விழுந்தாங்க, மரத்துல இருந்து தொங்கி விழுந்தாங்க அனில் குஞ்சு மாதிரி. நீ என்ன கட்டுப்பாடு? தலைமை பண்பு வேணும். ஒரு கட்சி நடத்துறதுக்கு தலைமை பண்பு இருக்கணும், கொள்கை இருக்கணும், இறக்க குணம் இருக்கணும், மனிதாபிமானம் இருக்கணும். உன்கிட்ட தலைமை பண்பும் இல்லை. தலைமை பண்பு இருக்கா? சார், சிஎம் சார், அங்கிள், என்ன இதா என்ன உனக்கு பைத்தியக்கார மாதிரி பேசுன. இப்ப ஒன்றிய அரசுடைய தயவுல தான் நீ இருக்க. அங்க பீகார்ல ஒருத்தர் போட்டி போட்டாரு, அவர் யாரு?
பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் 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 கிஷோர் மாதிரி இங்க நீ உன்னை உருவாக்கணும் பாஜக.
அவரே போட்டியிட்ட இருநூத்தி முப்பத்தெட்டு தொகுதியில இருநூத்தி முப்பத்தாறு போச்சுங்க சார், டெபாசிட்டே இல்லைங்க சார்.
அங்கதான் இப்ப விஜய்க்கு பிரசாந்த் கிஷோர் உருவாக்குனது யாருன்றீங்க? பாஜக. அங்க இப்ப விஜய் நேற்று எஸ்ஏஆர் எதிர்த்து நீ பேசினா என்ன செஞ்சிருக்கணும்? எஸ்ஏஆர்னால பீகார்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆறு இஸ்லாமிய சகோதரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பழங்குடி பட்டியல் சாதியர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பெண் வாக்காளர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். நீ எஸ்ஏஆருக்கு என்ன சொல்ற? ஃபார்ம் தர மாட்டாங்க. ஃபார்ம் யாரா கொடுக்கணும் உனக்கு? திமுக அண்ணா அறிவாலயத்துல ஃபார்ம் விற்பனை ஆகுது. லூசு பேர் பேச்ச பூரா பாருங்க. என் கரூருக்கு போய் அந்த கரூர்ல காவல்துறையினை பாதுகாப்பாக கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த இடத்தில் சேர்த்த தமிழ்நாடு காவல்துறைக்கு, கரூர் காவல்துறைக்கு நன்றி, thanks அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த காவல்துறை தான் எங்களை அடித்து இந்த நாற்பத்தி ரெண்டு மரத்துக்காரன் பொய் சொல்ற. கெட்டிக்கார முழுக எட்டு நாள்ரா விஜய். தமிழ்நாடு அரசியல்ங்கிறது நாங்கள் எத்தனை பேரை பார்த்துருக்கோம். இன்னும் எல்லாம் எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணி முடிச்சுட்டா. இப்ப எது யார் எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம் போத தலைப்பு இருக்கான்னு பாத்தீங்களா? இப்ப நாங்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். தமிழ் தேர்தல் ஆணையமும் ஒன்றிய அரசும் கூட்டுக்களவாணி சட்டம் எஸ்ஏஆர் எஸ்ஏஆரே நிறுத்தி வை, தேர்தல் முடிஞ்ச நடத்து. எஸ்ஏஆர் மூலமாக வாக்குப்பதிவு இயந்திரத்தில் கோளாறு செய்வதற்கான அனைத்து நடவடிக்கை நடக்குது. உச்சநீதிமன்றம் போயிட்டான், எல்லாம் போய் அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கூட்டினா திமுக நடத்துற கூட்டத்துக்கு நான் வரமாட்டேன்றேன். இப்ப நான் என்னையும் மதிங்க, நானும் ரவுடி தான்ற மாதிரி ஒரு லெட்டரை போட்டிருக்கேன். அந்த லெட்டரை கூட தேர்தல் தமிழ்நாடு தேர்தல் ஆணையர் யாருன்ற கூட அட்ரஸ் பண்ண தெரியல உனக்கு. நீ ஒரு தவெக தற்கூரி தவெக நடத்திக்கிட்டு இருக்க. அது எனக்கு என்ன கோபம்னு கேட்டா, கரூர்ல பழிய இந்த பக்கம் போடுற, கண்ணீரை துடைத்து விட்ட செந்தில் பாலாஜி மேல பழிய போடுற, கண்ணீரை துடைத்த அரசு இயந்திரத்து மேல பழிய போடுற, காப்பாற்றிய காவல்துறை மேல பழிய போடுற. அது மாதிரி இப்ப எஸ்ஐஆர் வந்திருக்கு. எஸ்ஐஆருக்கும் திமுக கடுமையா எதிர்க்குது. நாடாளுமன்றத்தில் எதிர்த்து பேசுறோம், முதலமைச்சர் எதிர்த்து பேசுறாரு. நீ அந்த வீடியோல யார் எதிர்த்து பேசியிருக்க? இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்தது யார்? தமிழ்நாடு தேர்தல் ஆணையமா? அது உனக்கு தெரியுமா? முத உன் தொண்டர்களுக்கு நாட்டுக்கு விளக்கம் தெளிவா சொல்லணுமா இல்லையா? அப்ளிகேஷனை ஃபுல்லப் பண்ணி அனுப்புங்கன்ற திமுக காரர் எப்படி உனக்கு தவெக காரனா பார்த்து அப்ளிகேஷன் கொடுக்கான்னு எப்படி சொல்ல முடியும்? எங்கேயாவது ஒன்று நடந்திருக்கு ஆதாரபூர்வமா சொல்லு. எந்த பூத்துல தமிழ்நாட்டில் எழுபத்தி ஐயாயிரம் பூத்து இருக்கு, எந்த பூத்துல திமுக காரங்க தலையிட்டு அப்ளிகேஷன் கொடுக்க விடலன்னு சொல்லு, நாங்க வர்றோம். நடக்குமா? அனைவரும் இந்நாட்டு மன்னன், அனைவரையும் நம்ம நீக்கிட்டான். இன்னைக்கு யாருமே இந்நாட்டு மன்னன் கிடையாது மோடியை தவிர. ஆறே முக்கால் கோடி பேரை ஒரே நாள்ல டெலீட் பண்ணிட்டான். ஒரே நாள் ஐநூறு ரூபா தாள டெலீட் பண்றான். ஒரே நாள்ல ரெண்டாயிரம் ரூபா தாள் செல்லாதுன்றான். ஒரே நாள்ல குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வர்றான். ஒரே நாள்ல நம்ம ஆறே முக்கால் கோடி பேர் இன்னைக்கு வாக்காளர் நம்ம கிடையாது, யாருமே வாக்காளர் இல்லை, நீக்கிட்டான். இதன் மூலமாக சொந்த நாட்டு மக்களை அகதியாக்குற திட்டம், குடியுரிமை திருத்த சட்டத்துடைய ஒரு பகுதியை இப்ப குடியுரிமை திருத்த சட்டம் என்ற பேர் இல்லாம அமுல்படுத்துவதற்கு, இஸ்லாமியர்களை பழிவாங்கிறதுக்கு, கிறிஸ்தவர்களை பழிவாங்கிறதுக்கு கொண்டு வர்றான். மூணு ரூபா வீட்டுல வந்து பாப்பாரான் பிஎல்ஓ, இல்லை அப்படின்னா வீடு பூட்டி இருக்குன்னு பாரம்பரியமா இருந்த வாக்காளரை நீக்க போறான். வெளிநாட்டிலிருந்து வந்து நேரடியா வரணுமா? வெளிநாட்டிலிருந்து லீவு கிடைக்கணும், அவன் என்ன வேலையில இருப்பாங்கன்னு தெரியாது. வெளிநாட்டு புலம்பெயர்ந்த தமிழர்கள், தமிழ்நாட்டிலிருந்து சென்ற தமிழர்களை பூரா வாக்காளர் இல்லாம ஆக்க போறான். அங்க நீக்கப்பட்ட எழுபத்தஞ்சு லட்சம் பீகாரியை இங்க கொண்டு வந்து சேர்க்க போறான். இதெல்லாம் எதிர்த்துதான் தமிழ்நாட்டுல வெற்றி களத்துல, இந்த களத்தில் வெற்றி களமாக மாற்றுவோம், நீ என்ன அசையாறு கொண்டு வந்தாலும் களப்பணியாற்றோடு எதிர்கட்சி விழிப்புணர்வு ஆட்டிக்கிட்டு இருக்கு. நீ இது எல்லா அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வேண்டா வரமாட்டேன்ட்ட, திமுக நடத்துற கூட்டத்துக்கு வரமாட்டேன்ட்ட, உன் கருத்தை பதிவு பண்ணலாம்ல. இப்ப பொய்யா பேசுற. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே மாதிரி விஜய் பெருமானே உன் பொய் எடுக்குமா? இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் தோல்வி. கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி விஜய் நடத்துற அத்தனை நிகழ்ச்சி தோல்வி ஆகும்,
அப்ப இது படுதோல்வியாங்க சார்?
மிகப்பெரிய படுதோல்வி. இந்த ஆர்ப்பாட்டம் ஃபெயிலியர். ஏண்டா ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் என்ன? யார் எதிர்த்த ஆர்ப்பாட்டம்? ஒன்றிய அரசு, மோடி அரசு எஸ்ஐஆர் கொண்டு வந்து எதிர்த்த ஆர்ப்பாட்டம் அல்லது தேர்தல் ஆணையத்தை கண்டித்த ஆர்ப்பாட்டம். அதை விட்டு ஒன்றுமே செய்யாத திராவிட முன்னேற்ற கழகம் பல மடங்கு வீச்சாக புலி மாதிரி பாய்ச்சிக்கிட்டு இருக்கு ஒன்றிய அரசு எதிர்த்து, தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து. நேற்றைக்கு காரைக்குடியில துணை முதல்வர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் கடுமையா பேசுறாரு. உன்னை சந்திப்போம் பீகார்னு பேசுறியா, நாங்க பீகார் அல்ல தமிழ்நாடு என்பதை காட்டுவோம் அப்படி பேசு. அதை விட்டுட்டு திமுக காரங்க சின்ன பிள்ளை மாதிரி போய் அடிச்சு விட்டாங்க, பள்ளிக்கூடத்து பிள்ளை அடிச்ச மாதிரி அவன் அடிச்சு விட்டான்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. திமுக காரன் யாருக்கு ஃபார்ம் கொடுக்கலன்னு சொன்னான்னு சொல்லு பாப்போம் நாட்டுக்கு. உன்னை ஒன்றிய அரசு எதிர்த்து பேசுறதுக்கு துப்பு கட்ட தெம்பு இல்லாத திறமில்லாத விஜய் அவருடைய ஆர்ப்பாட்டம் தோல்வி தோல்வி.
வழக்கம் போல இந்த ஒரு வீடியோவுமே சனிக்கிழமை வந்திருக்குங்க சார்.
அவருக்கு சனி சோசியக்காரன் சொல்லிட்டு அவர் பெரியார் வழிகாட்டி இல்லை, பெரியார் படத்தை வச்சு வழிகாட்டி ஆயுத பூஜை அன்னைக்கு அந்த வேன் இருக்குல்ல, ஒரு போனார்ல ஒரு பஸ்ஸு, அந்த பஸ்ஸுக்கு திஷ்டி கழிச்சிருக்காங்க.
ஆமா,
ஏன்னா திஷ்டினா தெரியுமில்ல எதுக்குன்னு, பார்ப்பனரை கூட்டு போய் பனையூர் பங்களால திஷ்டி கழிச்சு இந்த இதில் அப்படி கண்பட்டதுனால தான் நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போனாங்கன்னா. அதுக்கு ஒரு திஷ்டி கழிச்சுட்டு இனிமே இந்த இது போனால் நல்லா இல்லைன்னு ஜோசியக்காரன் சொன்னதுக்கு முன்னாடி இன்னொரு வேன் தயார் பண்ணியிருக்காங்க. அது எத்தனை பேரை பழி வாங்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா நீ ஒழுக்கமாக போனா தானே, ஏழு மணிக்கு வரேன்னா ஏழு மணிக்காவது எட்டு மணிக்காவது போகணும். எட்டு மணி நேரம் கழிச்சு போற, ஏழு மணிக்கு இங்க இருக்குன்ற வீட்டுல இருந்தே ஒன்பது மணிக்கு தான் கிளம்புற. ஏண்டா உன்னால ம மயக்கனிலிருந்து உன்னை தெளிவுபடுத்த முடியாது, நீ உல்லாசபுரியிலிருந்து வெளியே வர முடியாது. அதான் சொல்ல, நாங்களாம் திமுகல இருக்கும்போது ரெண்டு சூட்கேஸ் வச்சிருப்போம். எங்க வீட்டுல பாத்தீங்களாக்க ரெண்டு சூட்கேஸ் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்துல நான்லாம் இருபத்தி ஏழு முறை சிறை சென்றிருக்கேன். ஒரு சூட்கேஸு ஜெயிலுக்கு எப்போனாலும் கூப்பிடுவாங்க, அதுக்கு ஒரு சூட்கேஸ். ஒரு சூட்கேஸு மாநாடு, பொதுக்கூட்டம், பொதுக்குழு இது போறதுக்கு ரெண்டு சூட்கேஸ் தனித்தனியா இருக்கு. அது மாதிரி திமுகல வளர்ந்தவங்க திமுக காரங்க பாசானத்தில் புழுத்த புழு. நீ யார் பேச்சும் கேட்டு திமுக தான் எனக்கு எதிரி, ஒன்றும் எதிரி அதை பார்க்கல. ஏன்னா நீ அந்த அளவுக்கு உயரம் இல்லை. உன்னை இப்படி எட்டி பார்த்தா கூட நீ அணுவுலையும் அணுவா இருக்க, முட்டுண்டா இருக்க திமுக. அது சிகரா, எவரெஸ்ட் சிகரா. திமுக பல எதிரிகளை காணாம ஆக்கியிருக்கு. புல்டோசர் மாதிரி திமுக. திமுக முதல்ல புல்டோசர் வச்சு அடிச்சு நசுக்கிற மாதிரி நசிக்கணும். அது அவ்வளவு பெரிய இயந்திரம், கொள்கை இயந்திரம், லட்சிய இயந்திரம். கொள்கை எதிரிகளை நசுக்கி விட நீ வேஷம் போட்டு வர்ற பாஜகவுக்கு நீ காலில் கொலுசு போட்டு வர்ற, நீ போட்டுக்கிற கொலுசு ஒலி பாஜக ஒலி, நீ ஒலிக்கிற ஒலி பாஜக ஒலி. அதனால ஒண்ணு எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஆர்ப்பாட்டமே நீ யாரை எதிர்த்து நடத்தின மக்களுக்கு தெரியாதா?
அதனால தோல்வி மேல தோல்வியை சந்திக்கக்கூடிய விஜய் வந்து tvk tvk இருக்கு. tvk வேணா போலாமே தவிர உன் கட்சி தொண்டை பாவம். அவனை ஏற்கனவே உன் படம் ரிலீஸ் அன்னைக்கு டிக்கெட்டு விற்க, கள்ள டிக்கெட் விற்கிறதுக்கு கற்றுக் கொடுத்துருக்க. இப்போ tvk கற்றுக் கொடுக்க போற உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த எஃகு கோட்டை கிட்ட நீ மோத முடியாது. தேவையில்லாத கருத்துக்களை, அவசியமில்லாத கருத்துக்களை விஜய் பேசுவது நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, சகிக்க மாட்டார்கள். விஜய்க்கு எதிராக மிகப்பெரிய திராவிட கருத்தியலாளர்கள் பேச வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னு கேட்டா உன்னுடைய வாதத்தில் கருத்து இல்லை. சும்மா வந்து நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான் நான் திமுக எதுக்குறேன்னு பேசிட்டு இருக்கே தவிர திமுகவை எதிர்க்கிறதுக்கு உனக்கு ஆற்றல் கிடையாது. நீ வந்து இன்னைக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி தயவுல, எடப்பாடி பழனிசாமி தயவுலையும் தப்பிச்சிட்ட. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் அன்னைக்கு உன்னைய தண்ணியை தெளிச்சு எழுப்பாட்டினா முதலமைச்சர் ஸ்டாலின் காலில் போய் காலில் விழுந்து என்னைய காப்பாத்துக்குன்னு மறுநாள் போயிருப்ப. தவெகவை கலைக்க நீ தயாராயிட்ட. உன்னைய காப்பாத்துற ரெண்டு தெய்வங்களாக ஆடிட்டர் குருமூர்த்தி, எடப்பாடி பழனிசாமி நினைச்சுக்க. ரெண்டு பேரும் உனக்கு அன்னைக்கு எந்திரிக்க, ரெண்டு பேரும் ஒரு அறிக்கை வந்ததுக்கு முன்னாடி தான் நீ எந்திரிச்ச. இல்லாட்டி என்ன முடிவு இருந்தா தவெகவை கலைச்சிருவான். இது சாதாரண வழக்கு, ஒரு விபத்து வழக்கு. நீ முதலமைச்சர் காலையிலே விழுறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்க தயாரா இருந்த, கெடுத்து விட்டாங்க. அதனால இன்னும் நீ வந்து எந்த சோதனையும் சந்திக்காத ஆளு. திராவிட முன்னேற்ற கழகம் சோதனையிலேயே சந்தித்து சாதனையா இயக்கினார் இயக்கம். அதனால மோதுவதை யார்கிட்ட மோதுறன்னு யோசித்து மோது.
நன்றி சார்.
நன்றி.